முன் செய்த வினையின் காரணமாக அவ்வப்போது சில கொனைக்கேடு வரத்தான் செய்யும். சம்பந்தம் இல்லாமல் சில பேர் நம்ம நமக்கு வேண்டாதவர்கள் பேசுவார்கள். நீ முன்ன முன் ஜென்மத்தை பேசியிருக்கிறான் பேசியிருக்கிறான், நமக்கு இடையே அவனை அவன் செய்கிறான். நம்ம செய்த பாவம் அவனுக்கு இடையூறு செய்கிறான். அவன் மேலே குறை இல்லைப்பா, நீ செய்த பாவம் தான் அவனுக்கு இடையூறு செஞ்சுட்டு இருக்கான். அதனால் அவன் மேலே கோபம் கொள்ள நியாயம் இல்லை. இந்த அறிவு யார் தருவான்னு? அது ஆசான் ராமலிங்க சாமி தரணும். அது முதுபெரும் தலைவன் நந்தீசன் தர வேண்டும், முது தலைவன் அகத்தீசன் தர வேண்டும். நீ முன் செய்த வினை பயனும் ஒன்று சூழ்ந்திருக்கு, அது இந்த ஜென்மத்தில் சூழ்ந்திருக்கலாம். வினைக்கு வினைக்கு அது அது வினை வருவதற்கு துணையாக இருக்கும் அல்லவா? உன மற்றவர் உனக்கு மற்ற இடையூறு தந்தால் நம்ம பாவம் கழிவதுன்னு நினைக்க வேண்டும். மற்றவன் இடையில கடுமையாக பேசிக்கிறான், பேசிட்டு போகிறான், பாவம் தீருதல்லவா? அது ஒன்று முன் ஜென்மத்தை பேசியிருக்கலாம், அதான் பேசலாம். அது புதுமையாக அது புதிய புதிய இந்த ஜென்மத்தை பேசியிருக்கலாம், பேசிட்டு போகிறான் அப்படிங்கிறா. இந்த அறிவு எப்போ யாருன்னா ராமலிங்க சாமிகளை என்ன எனக்கு கொனைக்கேடு இருக்கு ஐயா, நான் என்னையா செய்கிறேன், என்ன எனக்கு இந்த கொனைக்கேடு தாயா மீண்டும் மீண்டும் பரவி காரணமாக இருக்குது, நீ என்னை இந்த அந்த கொனைக்கேடு வந்து விடுபட அருள் செய்யன்னு கேட்கணும். கடுமை.